டேய் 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 நில்றா நில்றா. ஐயோ ஐயோ, ஏய் அவனுக்கு அவன் அப்பா மாதிரியே மேலே போகுது குதியா.
ஏய் பெரியப்பா,
பெரியப்பாடா உன்னை தாண்டா வெட்டணும்னு வந்துக்கிறான்.
அவர் பெரியப்பாங்க. தாய்க்கு
தலைமாங்க
எதிரவன் எட்டுல கேது செவ்வாய் தோஷம்.
நீதான் உனக்குதான் மொத்தம் உனக்குதான்டா. டேய்
அதனால
இப்போ எனக்கு பலியா நீ வரணும்டா, உன் தலையை வெட்டணும்டா.
ஆட தேவடியா பையா, அட தற்கொலை சொல்லி நீயோ தற்குணம் எது நீயோ சத்தாதி எந்தனுக்கு நீயோ ஆகோ.
ஐயோ டேய் தற்குணம் என்னடா
அட தற்கொலை என்று நீயோ சத்தாதி எதற்கு நீயோ பற்குணா எந்த தந்தை அவர் காட்டிலே வாழ கண்டார். அட நற்குணமாய் பேச வந்தாய், அட நாடோடி உன்னை போல் இவ்வுலகில் ஒருவர் இல்லையே.
யாரு? டேய் என்ன பண்ற? ஒரு பெரியப்பா பார்த்து நாடோடியா?
அட நாடோடி பையா, அட திருட்டு பையா, அட பேமானி பையா, டேய் உன்னை மரியாதை பெருப்பான்னு சொல்றேன்டா.
டேய் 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 என்ன பண்ற? டேய் டேய் குழந்தை, நான் பெரிய அப்பாடா,
நீ என்னென்ன பண்ண அஸ்தினாபுரத்துல?
என்ன வாடா பையன் சொல்றியாடா? டேய்
என்னுடைய தந்தைமார்கள் யாரு?
ம் ம் ஏய் ஆமா, கொப்பம் பேர தெரியாதுன்னு சொன்னியா?
தர்மராஜா, பீமராஜா, எங்க அப்பா அர்ஜுனராஜா, சித்தப்பா நகுல சகாதேவன். வேண்டா உன்னாட்ட ஊர் போறம்போக்கா நான்
ஏடா ம் என்ன பண்றது?
டேய் ம் ஏய் நான் தான் சொல்லட்டும்,
மகாராஜா அருமையா சொன்னாரு பாருங்க. ஊரு போற போக்கா நீங்க.
ஏன் அவன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான் புத்தி இருக்கும்.
நான் தான் பேசணும். டேய் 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 யார் சொல்லுங்கடா?
என்னங்க?
எங்க கூட்டத்திலே ஒரு நாக கூட்டம்
டேய்
ஆமா.
நம்மால சேர்ந்து போந்த பையன்டா நீ.
ஐயோ ஐயோ,
டேய் ஏன்டா அந்த கதைலாம் சொல்ல?
பாம்பு கூட உங்க அம்மாலாண்ட போச்சு.
இப்ப பணக்கார சமாச்சாரம் யாருன்னா செஞ்சா கூட பணத்தை ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு போட்டுன்னு வச்சுக்கோ, எவனும் சொல்ல மாட்டான்.
ஆமா. போட்டா ஆ ஆமா.
இவன் குடும்பத்துக்காக காரி முழுதுடா.
ஆ
ஏய், என்னுடைய தந்தை மார்களை அழைத்து சூதாடி வறுத்து பன்னிரெண்டு வனவாசம் ஒரு அஜாத வாசம் காட்டுக்கு ஓட்டினேன் தெரியாதா?
ஏய் ம் என்ன பண்ண? ஆடா போய்ங்க.
அதெல்லாம் மறந்து அதை நற்குணமாய் பேச வந்தாய். நாடு ஆடி உன்னை போல் ஒருவர் இல்லையே.
அட நக்குணமாய் பேச வந்தாய், நாடு அறிவுரை போல் ஒருவர் இல்லையே.
ஆ
அட துர்க்குணமே, அட துர்முகனே, அட பாவி.
யாரா? ஏய் டேய் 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 பணக்காரன்டா.
நல்ல குணம் இருக்கணும், நல்ல பண்பாடு இருக்கணும், நல்ல பாத்து இருக்கணும்.
யாருக்கு? ம் ம்
அவன் தான் மனுஷன்.
மனுஷன்
அதனால இப்போ நானு
அட நற்குணமா சொல்ல வந்தாய், நாடு ஆடி உன்னை போல் ஊர் ஒருவர் இல்லை.
ம் ஒருவர் இல்ல.
உன்னை தூக்கி ஏறிவ போராட அத்தீர கண்ணில் தாக்கி ஏறிவானான.
என்னது? ஏய் என்ன தூக்கி எறிவானாமா?
அட தூக்கி உன்னை தூக்கி எறிவ போராட்டம் அத்தீர கண்ணில் தாக்கி ஏறிவானாடா. அத்தூக்கி எந்தாலே ஆதமாக்கும் சண்டால கூறு.
டேய் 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 ஐயோ ஐயோ
அடிக்க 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 அடிக்க.
ஐயோ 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 டேய்
அட தூக்கி, அட தூக்கி,
ஐயா டேய் வேணாம்டா. டேய் டேய் என்ன பண்ற? டேய் ஐயோ ஐயோ டேய் டேய்
தூக்கி எறிவ போராட்டம் உந்தாரே இப்போ தாக்கி எறிவானாடா.
ஐயோ ஐயோ ஐயோ
தூக்கி எத்தானை ஆதமாக்கும் சண்டாலா கூறு.
டேய் ஐயோ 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 அப்பா
வாக்கில் ஊரையை வென்ற ஜகரத யாக இரு.
டேய் விட்றா.
ஏய்,
ஐயோ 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 எப்பா டேய் நான் என்ன ராஜா ராஜான்னு வச்சுக்கிறேன் என்னடா டேய் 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 தூக்கு டேய் டேய் தூக்குடா வாடா.
உன் வாச்சாவல. டேய்
டேய் இருடா தூக்குடா.
ஐயோ, தூங்குடா டேய், பாவம்
ஏய் ஏய்,
இருடா
குச்சா டேய்
குச்சா தலையெழுத்து பேயா இருக்கணும்.
ஏய், உன் வாச்சாவல என்னை பலி கொடுத்து நாட்டு ஆளுன்றிய, உனக்கு அறிவுதா?
யாருங்க இருக்கட்டும்.
உனக்கு ஒரு பிள்ளைக்கிறான்ல,
டேய் இருக்கிறான்டா, என்னடா
ஏன் அந்த பையனை பலி கொடுத்தானா?
ஏண்டா பணக்காரத்து புள்ளியாச்சியா?
ஆ
இந்த சொத்துலாம் யாருக்கு? எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு தான்டா.
யாரு?
டேய் டேய் குண்டா டேய் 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 வாங்கடா.
உங்க அப்பன் தான், உங்க அப்பன் சம்பாதிச்ச சொத்தாது.
ஆ
ஏன் எங்க பாட்டு பாகம் இல்லை?
உங்களுக்கு என்னடா பாக்குது?
ஆ பாட்டு இருக்குது.
யாருக்கு?
டேய் டேய் டேய்
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
ஏய்,
ஓ
டேய்
அடவாரி உந்தன தூர எரிகுரேன்.
டேய் யாரா?
ஏய் வாடா,
டேய் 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 வா டேய்.
வாரி உந்தன தூர எரிகுரேன். வாரி உந்தலை, வாரி உந்தலை, வாரி உந்தலை, வாரி உந்தல தூர எரிகுரேன்.
ஐயோ ஐயோ
நாரி படையோட தவறி அடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ
நாரி படையோட தவறி அடிக்கிறேன். நாரி படையோட, நாரி படையோட, நாரி படையோட.
டேய் டேய் டேய்
டேய்,
ஒரு பெரிய போய் ஆடல.
நாரினா யாரு? என்னடா போடா? டேய்,
ஓ ஓ என்னங்க என்னங்க?
நாரினா யாரு?
நாரினா யாருங்க?
விபச்சாரி.
விபச்சாரி.
புருஷனை விட்டுட்டு வவுத்து பழுப்புக்கு ஊர் ஊரா போறா பாரு, வீதியா போறவர், அவ தான் நாரி.
ஆமா. ஏய் ஆமாங்க. ஆ நாரி.
நாரி படையோன தவடியில் அறிகுறேன்.
ஆ ஐயோ ஐயோ,
இவன் விபச்சாரிக்கு பிறந்தவன்.
டேய் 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 என்னடா ஒரு பெரிய பாரு, ஒரு மரியாதைக்குதா பாரியா.
வேணாங்க, அடிக்காதீங்க.
நீ பெரியப்பான்னா ஒரு தம்பி பிள்ளைய பலி கொடுன்னு சொல்லுவாடா?
இப்ப பலி கொடுன்னு சொல்றேன்னா ஏன் சொல்றேன்? உனக்கு யாரு இருக்கிறாங்க? ஏன்டா நீங்களா அனாதைங்களா?
யார் என்னது?
ஐயோ ஐயோ, வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஏய்,
ஓ
நாகலோகத்துக்கே ராணிடா எங்க அம்மா.
யாரு
டே நாடோடி பையா, உன்னாட்ட பங்காளி சொத்துக்கு ஆசைப்படல,
ஆ
இப்ப உன் கதையை சொல்ல முடியா காரி மூஞ்சி போடும்.
தாயாய் சொத்து சாப்ப சூதா இல்லை.
யாரு யாரு இருக்கட்டும், சரி
டேய், நீ ஒரு அரசகுமாரன் தானே, ஒரு ராஜா தானே? சூதாடுறவன் யாரு நாட்டில்?
சோம்பேறி ஆடுவாங்க.
வீட்டுக்கு அடங்காதவன், தாய் தந்தை சோறு போடாதவன்,
ஆமா.
ஆ
ஆ ஆ
மனைவி வாழாதவன், அண்ணன் தம்பி துரோகம் பண்றவன், ஊர் சொத்தை மோசம் பண்றவன்,
இருக்கட்டும்.
ஆ ஆ
அவன் தான் சூதாடுவான்.
இப்ப இப்ப நான் சூதாடுறேன், யாரா சொல்றேன்?
நீ அதை சேர்ந்தவனா? நீ
ஐயோ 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 ஐயோ.
ஏடா
கையை நீட்டு.
நியாயம் நியாயம் பேசுங்க.
நான் இப்ப நான் சூதாடினா டேய் நான் பாத்தி ஆடினான்றேன், நான் ரெண்டாம் கேட்டோம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ நீ ஆடல. ஆ ஆமா.
ஓ நாரி படையில தவறி அடிக்கிறேன். நாரி படையில தவறி அடிக்கிறேன். நாரி படையில தவறி அடிக்கிறேன்.
ஏண்டா என்னதான் நினைச்சுக்கிறே தெரியல நீ.
நாரின்னு சொல்ற விபச்சாரி தாசிக்கு போற கம்நாட்டா நீ போட.
ஏண்டா ம் என்னவோ சொல்லிக்கிறான் பாருங்க. ஏண்டா செவடங்கால சங்குதுனா கேக்குமா? அதை போல நான் இப்ப இருக்கிறேன். ஏன் நீ என்னதான் சொன்னாலும் என் காதுல விழ போறதில்ல.
என்னதா? ஆ அப்பன்னா ஆ
எனக்கு என்ன தேவை? எனக்கு இந்த நாடு. நீ சாவணும், நான் வாழணும்.
நீ சாவணும் வாழணும். நீ சாவணும் அவர் வாழணும்.
இங்க வாடா.
என்னடா
ஏன் உன் பிள்ளைக்கு நான் அவனுக்கு கொண்டு போய் பலி கொடுத்தானே? உன் தம்பி பிள்ளை பலி கொடுத்தானே?
டேய், நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
மகாராஜா சோ ஆஹா ஏன் உன் மனைவிக்கு
ஏன்னா என் மனைவிக்கு எனக்கு ஒரே ஒரு மனைவி பானுமதி. உங்க அப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
பானுமதி
டேய், உங்க அப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஓப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டி தாவா உனக்கு வேணுமா இது?
ஏண்டா போ எங்கெங்க டேய் தூக்கணும்டா.
இல்லை வேணுமான்னு கேட்குறேன்.
போற இடத்தெல்லாம் ஒரு பொண்டாட்டி தேடி போறானா?
எங்கெங்க வேற போறாரோ ஒண்ணு
இப்ப நான் சொல்ற தப்பா இல்லையா? நீங்களே சொல்லுமா.
டேய்,
எனக்கு என் ஒரே ஒரு மனைவி பா பானுமதி.
ஒரு ராசி ஒண்ணுக்குது.
என்னத்துக்கா?
யார் யாருக்கு என்ன நடக்குமோ அப்படிதான் நடக்கும்.
ம் ம் சரி, ஏன்னா உங்க கதையை நானே சொன்னா காரி முடிஞ்சு போனா.
எங்க அம்மாவுக்கு, என்னுடைய தந்தைக்கு.
டேய் விட்றா டேய்
காரி மூஞ்சி போடுமாம்பா.
டேய் அந்த லட்சணம் புரிய அரவானே கேளு. அந்த லட்சணம் புரிய அரவானே கேளு. பதிமூன்று தேவர்கள் அழிந்து போகும்.
அக்ரோஹணி பதினொன்று அழிந்து போகும்.
பாண்டவருக்காக சுருதியாக ஒருவருக்காக வந்து கொண்டிருந்தேன்.
தலைக்கு மேல் வர
சத்ராதி என் மாதிரி நவிலையே.
சங்கைய உன்னால் வந்தேன் சத்ராதி என்று நான் சொல்லவில்லை.
சக்கையாரே பத்தனப்பா சத்ராதி என் மனதுல எண்ணமில்லை.
நான் வந்து சத்ராதி பிள்ளைன்னு உனக்கு இல்லை,
எதிராளியே நினைக்கிறேன் குழந்தை தம்பி பிள்ளை பாசத்தோடு சக்கையில வந்தேனப்பா
தம்பி பிள்ளைன்னு வந்துக்கிறேன். ஆ
இங்கித பழிக்க
சத்யாதி என் மனதுல எண்ணமில்லை.
அப்படி அல்லாமல்
கொஞ்சமா உந்தனை இப்போ ஏய் நீ எனக்கு பலி வரத்தா சொல்லிட்டேனா நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
ஆ ஆ என்ன பண்ண போற?
இருந்திட வைப்பேன், இருந்திட வைப்பேன்.
வைப்பேன், தலைவனாக இறந்திட வைப்பேன். ஏய் குழந்தை, நீ நீ எனக்கு நீ பலிக்கு வரணும்னு சொல்லிட்டனா
அப்படி வந்துட்டால்
என் படைக்கு உன்னை தலைவனா நியமிப்பேன்.
உன்னுடைய படைக்கு நான் தலைவன்.
தலைவன், பெரிய தலைவன்.
அப்படி தலைவனா கொண்டு போய்
கொண்டு போய் பலி கொடுத்து உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
யாருக்கு என்ன பண்ணுவ?
விருந்துக்கோ பருந்துக்கோ இரையாக உங்களை,
ஆஹா,
இரையாக உங்களை பலியாக
வெளியிலே வைத்திட
நீ எனக்கு பலியா வந்துட்டு வச்சுக்கா, உன்னை ஒரு வெட்ட வெட்டணும்.
வெட்டி
உன்னுடைய உடலை காக்கைக்கும் கழுகுக்கும் விருந்துக்கும் பருந்துக்கும் இரையா விடணும்.
பட்சி கூட்ட காக்கை கழுகு பருந்து அதுக்கு
ம் மொத்தம் கொத்தி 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 சாப்பிடணும்.
உன்னை குத்தி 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 துண்ணுமா பாரு.
அதான் என் எண்ணம்டா.
என் உடலை விருந்தா போட போற.
ஆமா, அது எப்ப தெரியுமா?
எப்ப?
நாளைய தினம் அமாவாசை, ஒன்பது நாழிகை அன்று இரவு காளிகாதேவி முன்னால உன்னை வெட்டணும்.